ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே அர்ஜுனோட ஃபேமிலி எவ்வளோதான் ட்ரை பண்ணி ராகினியை அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இந்த கேஸை எப்படியாவது தமிழோட ஃபேமிலியை வாபஸ் வாங்க வைக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாலும் ராகினி எவ்வளோ தடவை சொன்னாலும் கோதையும் கோதை குடும்பமும் ஏன் தமிழும் கூட ராகினி சொல்றது எதுவுமே காதுல வாங்காம கண்டிப்பாக இந்த கேஸை நாங்கள் வாபஸ் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதனால ராகினி ரொம்பவே சோகமா இந்த விஷயத்த அர்ஜுனோட ஃபேமிலி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அர்ஜுனோட ஃபேமிலி எப்பவும் போலயே ராகினி கிட்ட கோதையோட ஃபேமிலியை பத்தி தப்பு தப்பா பேசுறது மட்டும் இல்லாம அந்த ஹாஸ்பிட்டல்ல ராகினி பேர்ல எழுதி வச்சதுக்கான காரணமே கோர்ட்ல ராகினி அவங்களுக்கு சாதகமா சாட்சி சொல்லணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி உள்நோக்கத்தோட இப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ராகினி கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ராகினி என்னதான் அர்ஜுனோட ஃபேமிலி கிட்ட அப்படிலாம் என்னோட ஃபேமிலி பண்ணிருக்க மாட்டாங்க, அதெல்லாம் பண்ணவும் அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிட்டு போனாலும் மனசுக்குள்ள எதுக்காக இவங்க இந்த கேஸை வாபஸே வாங்க மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை இந்த கேஸ்ல ஜெயிக்கணுன்றதுக்காக தான் இவங்க என்ன யூஸ் பண்றாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சாலும் இன்னொரு பக்கமும் நம்மளோட ஃபேமிலி மேல நம்ம தான் நம்பிக்கை வைக்கணும், அதனால மத்தவங்க மாதிரி அவங்க மேலேயும் இப்படி நம்ம சந்தேகப்படுறது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு மனசோட இருக்காங்க. அதுக்கப்புறமா அதே குழப்பத்தோட தான் அவங்க கேஸ் நடக்கிற இடத்துக்குமே போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அர்ஜுனும் அர்ஜுனோட ஃபேமிலியுமே இந்த கேஸ்ல ராகினி நமக்கு சாதகமா பேசலன்னா கூட பரவாயில்ல, அந்த தமிழுக்கு சாதகமா மட்டும் பேசிடக்கூடாது, அப்படி மட்டும் பேசிட்டா கண்டிப்பா சொத்து நம்ம கையை விட்டு போயிடும். அது மட்டும் இல்லாம ராகினி அப்படி கோர்ட்ல நான் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அர்ஜுனும் அர்ஜுனோட ஃபேமிலியும் கோதை ஃபேமிலிக்கு தெரியாம ஏமாத்தி தான் அந்த சொத்தை மட்டும் எழுதி வாங்கினாங்கன்றதை மட்டும் கோர்ட்ல சொல்லிட்டா அவ்வளவுதான், சொத்து நம்ம கையை விட்டு போறது மட்டும் இல்லாம நமக்கு ஜட்ஜ் தண்டனை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட வக்கீல் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்துல எப்படியாவது ராகினியை நமக்கு சாதகமா கொண்டு வரணுன்றதுக்காகவே ரொம்பவே மாஸ்டர் பிளான் போடணும்னு சொல்லிட்டு அர்ஜுன் யோசிச்சு பார்த்துட்டு அவங்களோட அடியாள்கள் கிட்ட வீட்டுல வச்சு போன்ல ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராகினியை கடத்துற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே அங்க வேலை செய்யற கோதை ஃபேமிலிக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவா இருக்கிற வேலைக்கார அம்மா கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு இந்த விஷயத்த உடனடியா கோதை அம்மா கிட்ட சொல்லியாகணுமே, அப்படி இல்லைன்னா ராகினியோட உயிருக்கே ஆபத்து வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கோதை கிட்ட அர்ஜுன் ஃபேமிலி இவ்வளோ கேவலமா திட்டம் போடுற விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட கோதை ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த உடனடியா கோர்ட்ல இருக்கிற தமிழ் கிட்டையும் சரஸ்வதி கிட்டையும் சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட தமிழும் சரஸ்வதியும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்த கார்த்திகோ தமிழ் கிட்ட நீங்க சீக்கிரமா போய் ராகினி எங்க இருக்கான்னு சொல்லி பாருங்க, அது மட்டும் இல்லாம அவளை எப்படியாவது அந்த அடியாளுங்க கிட்ட இருந்து காப்பாத்தி கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர வழியை பாருங்க, நான் அது வரைக்கும் இந்த கேஸ்ல என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வக்கீல் கூட இருந்து எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாம முதல்ல போய் ராகினிக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழுமே அங்க அவங்க கூட நின்னுட்டு இருக்க சரஸ்வதி கிட்ட, சரஸ்வதி இங்க நீ ரொம்பவே பத்திரமா இருக்கணும், நான் ராகினியை கூட்டிட்டு வர வரைக்கும் நீ வசு கூடயும் கார்த்திக் கூடயும் மட்டும் தான் இருக்கணும், வேற எங்கேயும் போயிடாத, ஏன்னா அந்த அர்ஜுன் உன்னை வச்சு ஏதாவது சதித்திட்டம் போட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சரஸ்வதியும் நீங்க என்ன பத்தி கவலைப்படாதீங்க, முதல்ல ராகினிக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவளை போய் காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு தமிழ அங்க இருந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இது எதுவுமே தெரியாத ராகினியுமே கோர்ட்டுக்கு வர்றதுக்காக அவங்களோட கார்ல வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது கூட வழியிலேயே அவங்க கோர்ட்ல நம்ம என்ன சொல்லலாம், நம்ம யாருக்கு சாதகமா பேசுறது, உண்மையவே பேசினா கண்டிப்பா நம்ம அர்ஜுனுக்கு எதிராக பேசுற மாதிரி தானே இருக்கும். அதனால அர்ஜுனுக்கும் அர்ஜுனோட ஃபேமிலிக்கும் தானே நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல அர்ஜுன் மேல தப்பே இருக்குனாலும் கோர்ட்ல அது எதுக்காக அர்ஜுன் பண்ணான்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா நம்மளோட குடும்பமே அர்ஜுனை இன்னும் புரிஞ்சுக்காம இருக்காங்க. இந்த நிலைமையில கோர்ட்ல இருக்கவங்க எப்படி அர்ஜுனை புரிஞ்சுப்பாங்க? ஒருவேளை அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது அர்ஜுன் செட் பண்ண ஆளுங்க கரெக்டா ராகினி கார் போயிட்டு இருக்க வழியிலேயே குறுக்க வந்து நின்னு அர்ஜுன் அவங்களுக்கு பிளான் போட்டு கொடுத்த மாதிரியே பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்த ராகினியுமே ரொம்பவே கோவத்தோட அந்த ஆளுங்க கிட்ட வந்து உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நீங்க தானே நடுவுல வந்து காரை நிறுத்திருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையா சீக்கிரமா வந்து கார் எடுங்க, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த ஆளுங்களுமே ரொம்பவே தன்னாவட்டா ராகினி கிட்ட பேசி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ராகினியோ அந்த அடியாளுங்க கிட்ட கொஞ்சம் கூட பயத்தையே காட்டாம அவங்களை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னோட அண்ணா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, ஒருவேளை நீங்க மட்டும் எனக்கு பிரச்சனை பண்றீங்கன்னு அவங்களுக்கு தெரிய வந்தா அவ்வளவுதான், உங்க எல்லாரையுமே காலி பண்ணிருவாங்கன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த அடியாட்கள் ராகினி கிட்ட, என்னம்மா உன்னோட அண்ணனை பத்தி என்கிட்டயே பேசிட்டு இருக்க, அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாம எங்களை அனுப்பி வச்சதே அவன் தான், ஏதோ கோர்ட்ல நீ ஏதோ உன் புருஷனுக்கு ஆதரவா சாட்சி சொல்ல போறியாமே, அதனாலதான் அவ உன்னை கோர்ட்டுக்கு வர விடாம தடுக்கிறதுக்காக தான் எங்களை அனுப்பி வச்சான். அது மட்டும் இல்லாம நீ கோர்ட்டுக்கு போகலனா கூட அவங்க அந்த கேஸ்ல ஜெயிச்சிருவாங்களாம், ஒருவேளை நீ மட்டும் வந்து உன் புருஷனுக்கு ஆதரவா ஏதாவது சொல்லிட்டேன்னா கண்டிப்பா அதனால பிரச்சனை வரும்னு அவனோட வக்கீல் சொன்னாங்களாம், அதனாலதான் எங்களுக்கு பணம் கொடுத்து எங்களை அனுப்பி வச்சான்னு சொல்லிட்டு ராகினி கண்ணு முன்னாடியே அவங்களோட போன்ல இருந்து தமிழுக்கு கால் பண்ற மாதிரி கால் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பக்கம் தமிழ் பேசுற மாதிரியே அர்ஜுன் வேற ஒரு ஆளை செட் பண்ணி பேச வைக்கிறாங்க. அதுல அந்த ஆள் தமிழ் மாதிரியே பேசி ராகினியை எப்படியாவது வீட்டுக்கு திருப்பி அனுப்புங்க, ஆனா ராகினிக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்ற மாதிரி அப்படியே தமிழ் எப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரிஜினாலிட்டியா பேசுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க ராகினியும் செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அடியாளுங்க கிட்ட தமிழ் மேல இருக்க நம்பிக்கையால என்னோட அண்ணாலாம் அப்படி பண்ண மாட்டாங்க, நான் கண்டிப்பா உங்களை நம்ப மாட்டேன், உங்களை வேற யாராவது அனுப்பியிருக்காங்க, தயவு செஞ்சு அது யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அந்த அடியாட்களும் ரொம்பவே தென்னாவட்ட, நீ எங்களை நம்பு நம்பாம போ, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு இப்போ நீ கோர்ட்டுக்கு போக கூடாது, அதுக்கு பதிலா நீ எங்க வேணாலும் போன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே மிரட்டுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதனால ராகினியுமே கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கரெக்டா பிளான் போட்டபடியே அப்போ அங்க வந்த அர்ஜுனுமே அந்த அடியாட்கள் கிட்ட ரொம்பவே செம்மையா பிரச்சனை பண்ணி ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போங்க, அப்படி இல்லைன்னா நான் போலீஸ்க்கு கால் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முன்னாடியே போலீஸ்க்கு கால் பண்ற மாதிரி ராகினி நம்புற மாதிரி செம்மையா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த அடியாட்களுமே அர்ஜுனோட சைகையே நல்லா புரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து அவங்களாவே பயந்து போற மாதிரி போயிடுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு ராகினி கண் கலங்கிக்கிட்டே அர்ஜுனை கட்டிப்பிடிச்சு ஓன அளவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எப்பவும் போலயே முட்டாள்தனமா அர்ஜுனோட இந்த நாடகத்தையுமே நம்பி தமிழ் தான் தனக்கு எதிராக இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப கரெக்டா தமிழுமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி ராகினியை தேடி அந்த இடத்துக்கே வந்துடுறாங்க. அப்போ இதை பார்த்தா அர்ஜுன் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு, பாத்தியா அடியாட்கள் போன உடனேயே உன் அண்ணா வந்துட்டான், இப்பயாவது நீ நம்புறியா, நம்ம கிட்ட இருக்க சொத்துக்காக தான் அவங்க உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க, உன் மேல பாசம் இருக்கிற மாதிரி இவ்வளவு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க, நீ எப்பதான் என்ன முழுசா நம்ப போறேன்னு தெரியல, உன்னோட ஃபேமிலியையும் நீ எப்பதான் புரிஞ்சுக்க போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இப்ப வந்து கார்ல ஏறியா இல்லனா உன் அண்ணன் கூடயே போறியான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே ராகினியுமே ரொம்பவே கோவமா தமிழை முறைச்சு பார்த்துட்டு அர்ஜுன் கூட சேர்ந்து கார்ல ஏறி போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தமிழுமே அவங்களோட ஃப்ரெண்டு நமச்சுக்கிட்ட, என்ன நமச்சி இங்க என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி ராகினி என்ன மறைச்சிட்டு போறா, அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுனும் எதை பத்தி பேசிட்டு இருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லி கேட்க அதுக்கு நமச்சியுமே எனக்கு தெரிஞ்ச அந்த அர்ஜுன் மறுபடியுமே ஏதோ பிரச்சனை பண்ணி ராகினியை முட்டாளாக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தமிழும் அப்படி என்னதான் முட்டாளாக்கினாலும் பரவாயில்ல, கோர்ட்ல கண்டிப்பா நமக்கு சாதகமா தான் கேஸ் நடக்கும்னு சொல்லிட்டு நமச்சி கூட சேர்ந்துட்டு உடனடியாக கோர்ட்டுக்கு போறாங்க. அப்ப கோர்ட்ல தமிழை பார்த்த சரஸ்வதியும் ராகினி நல்லா இருக்கால, எங்க ராகினின்னு சொல்லி கேட்க அதுக்கு ராகினி அர்ஜுன் கூட கார்ல வந்துட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம எனக்கு என்னமோ அந்த வேலைக்காரம்மா சொன்ன மாதிரி அர்ஜுன் ஏதோ பிளான் போட்ட மாதிரிலாம் தெரியல, ஆனாலும் என்னன்னு தெரியல ராகினி என்ன பார்க்கும்போது ரொம்பவே கோவமா முறைச்சு பார்த்துட்டு இருந்தா, அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா ராகினி அர்ஜுன் கூட சேர்ந்து கார்ல வந்து இறங்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்த கோதையும் ரொம்பவே சந்தோஷமா ராகினி கிட்ட போய் பேசுறதுக்காக போறாங்க. ஆனா ராகினியோ செம்ம பெரிய முட்டாளா இருக்கனால அர்ஜுனோட நாடகத்தை உண்மைன்னு நம்பி அவளோட குடும்பத்தை மறுபடியுமே தப்பா நினைக்க ஆரம்பிச்சிட்டா. அதனாலதான் அவங்க கோதைய கூட பார்த்து ரொம்பவே கோவமா முறைக்கிறாங்க. அப்ப இதை பார்த்த கோதையும் என்ன ராகினி நம்ம மேல கோவமா இருக்க மாதிரி தெரியுது, ஏதாவது பிரச்சனையா என்னன்னு சொல்லிட்டு ராகினி கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனா ராகினியோ கோதை கிட்ட முகம் கொடுத்து கூட பேசாம அங்கிருந்து உடனடியா கிளம்பி கோர்ட்குள்ள போயிடுறாங்க. அப்ப இதை பார்த்த அர்ஜுனோட ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே அர்ஜுன் கிட்ட என்னடா அந்த கோதை கிட்ட ராகினி பேசாம கூட போற, நீ அப்படி என்ன பண்ண, ராகினி எப்படி மாறினா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு அர்ஜுனும் அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன், கண்டிப்பா இந்த கேஸ்ல நாம தான் ஜெயிக்க போறோம், நீங்க எல்லாம் எதை பத்தி கவலைப்படாதீங்க, ராகினி நம்ம பக்கம் இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே செம்ம திமிரோட கோதை, கோதை ஃபேமிலி, தமிழ், சரஸ்வதினு எல்லாரையுமே முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சரஸ்வதி தமிழ் கிட்ட இந்த அர்ஜுன் பண்றதை பார்த்தா எனக்கு என்னமோ ஏதோ சரிப்பட்டு வர மாதிரி தோணல, அவன் ஏதோ ஒரு பிளான் போட்டு ராகினியை மறுபடியுமே ஏமாத்துற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கோதையும் அவன் என்னதான் பிளான் போட்டாலும் கண்டிப்பா ராகினி கோர்ட்ல போய் சொல்ல மாட்டா, அவ என் பொண்ணு, அவன் நடந்த உண்மையை கண்டிப்பா எல்லார்கிட்டயுமே சொல்லுவான்னு சொல்லிட்டு ராகினி மேல ரொம்பவே நம்பிக்கையோட கோர்ட்குள்ள போறாங்க. ஆனா இதை பாக்குற தமிழோ சரஸ்வதி கிட்ட கொஞ்சம் வருத்தத்தோட எனக்கு என்னமோ கோர்ட்ல இன்னைக்கு நமக்கு சாதகமா எதுவும் நடக்காதுன்னு தோணுது, ஏன்னா ராகினியோட முகத்தை பார்க்கும்போது ஏதோ தப்பா இருக்க மாதிரி தோணுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சரஸ்வதியும் நம்ம நல்லதே யோசிக்கிறோம், நமக்கு நல்லதே தான் நடக்கும், நீங்க எதை பத்தி கவலைப்படாம உள்ளவாங்கன்னு சொல்லிட்டு தமிழை சமாதானப்படுத்தி உள்ள கூட்டிட்டு போறாங்க. ஆனா உள்ள போன ராகினியுமே ரொம்பவே இன்னுமே கோவத்தோட கோதை ஃபேமிலியை பார்த்து முறைச்சிட்டு தான் இருக்காங்க. அப்போ இதை பாக்குற நடேசனும் ராகினிக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு புரியாம தான் உட்காந்துருக்காங்க. பக்கத்துல இருக்க கார்த்தியுமே அர்ஜுனும் அர்ஜுனோட ஃபேமிலி இவ்வளவு தைரியமா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகத்தோட தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா ஜட்ஜ் வந்ததுக்கு அப்புறமா கோர்ட்ல கேஸ் ஆரம்பிக்குது. அப்போ ஆரம்பிக்கும் போது எப்பவும் போலயே அவங்கவுங்க தரப்பு நியாயத்தை அவங்கவுங்க சொல்லிட்டு இருக்கும்போது தமிழுக்கு ஆதரவா இருக்க வக்கீல் கோதை சொத்தை அர்ஜுனோட ஃபேமிலி ஏமாத்தி தான் அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்கன்ற உண்மையை கோதையோட பொண்ணா இருக்கிற ராகினியை இப்போ உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கோதையோட பொண்ணு மட்டும் கிடையாது, அர்ஜுனோட மனைவியும் கூட. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த கோதையோட சொத்து மொத்தத்துக்கும் இவங்க தான் ஓனரா இருக்காங்க, ஏன்னா மொத்த சொத்து இவங்க பேர்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு ராகினியை சாட்சிக்காக கூப்பிடுறாங்க. அப்போ ராகினியுமே கூண்ல வந்து நிக்கிறாங்க. அப்போ தமிழுக்கு ஆதரவா இருக்க வக்கீல் ராகினி கிட்ட ஆமா இந்த சொத்தை அர்ஜுனும் அர்ஜுனோட ஃபேமிலியும் கோதைக்கு கோதை குடும்பத்துக்கும் தெரியாம தான் எழுதி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா கேட்க அதுக்கு ராகினியும் ரொம்ப நேரம் சைலண்டா இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அர்ஜுன், அர்ஜுனோட ஃபேமிலி, கோதை, கோதையோட ஃபேமிலின்னு எல்லாருமே ராகினி என்னதான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ராகினி அவங்களோட மனசுக்குள்ள நடந்த எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கோர்ட்ல இருக்க கோதைக்கு கோதை ஃபேமிலிக்கும் செம்மையா ஷாக் கொடுக்குற மாதிரி இவங்க எல்லாருமே பொய் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னோட புருஷனும் அவங்களோட ஃபேமிலியும் இவங்க கிட்ட ஒன்னும் ஏமாத்தி இந்த சொத்தை எழுதி வாங்கல. சொல்ல போனா இதுக்கு முன்னாடி அர்ஜுனோட ஃபேமிலி கிட்ட இருந்தே இந்த சொத்தை அவங்க ஏமாத்தி தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இப்போ இந்த உண்மையான சொத்து யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு கரெக்டா தான் வந்து சேர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ஒன்னும் யாருக்கிட்டையும் ஏமாத்தல, எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு எல்லாருமே செம்ம ஷாக் ஆயிட்டு உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. தமிழோ இதுக்காக ராகினி இப்படி சொல்றாளேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கோட உட்காந்துருக்க அர்ஜுனும் அர்ஜுனோட ஃபேமிலியும் தமிழ் குடும்பத்தை பார்த்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்க உட்காந்துருக்க கோதையும் நடேசனும் ராகினி இப்படி பேசுறதை கேட்டுட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நம்ம பொண்ணா நமக்கு எதிராக இப்படி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ கோதை அழுகிறத கூண்டுல நின்னு பார்த்துட்டு இருக்க ராகினியுமே ரொம்பவே வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் இதுக்கு முன்னாடி நடந்ததை யோசிச்சு பார்த்துட்டு அவங்க மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு முழுசா அர்ஜுனை நம்புறதுனால ரொம்பவே அமைதியா கூண்டுல தான் சொன்னது உண்மைன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற ஜட்ஜுமே அவங்களோட தீர்ப்பை எழுதுறதுக்காக போக உடனே தமிழோட வக்கீலோ அந்த ஜட்ஜ் கிட்ட மறுபடியும் ஏதேதோ சொல்லி வாதாடி அந்த ஜட்ஜ் மூலியமா கேஸை இன்னொரு நாளைக்கு ஒத்தி வைக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. அதனால தமிழும் கோதை குடும்பமும் கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சாலும் ராகினி எதுக்காக இப்படி பண்ணாங்கன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்தோட இதை பத்தி ராகினி கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ராகினியோ தமிழ்கிட்டயும் கோதை கிட்டயும் கோதை குடும்பத்துக்கிட்டையும் பேச தனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்பவே கோவமா கிளம்பி போகிறாங்க. அப்ப இதை பாக்குற கோதை குடும்பம் ஒண்ணுமே புரியாம குழப்பத்தோட நின்னுட்டு இருக்க. அப்போ அங்க வந்த அர்ஜுனுமே ரொம்பவே நக்கலா தமிழ் கிட்ட பேசுறதுக்காக வராங்க. ஆனா தமிழோ அர்ஜுனை பேச விடாம அவங்களோட சட்டை பிடிச்சி ராகினி கிட்ட எங்களை பத்தி என்னடா சொல்லி வச்சிருக்க, என்ன நீ மறுபடியும் நாடகம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க வந்த ராகினியும் ரொம்பவே கோவமா தமிழை பிடிச்சு தள்ளி விட்டுட்டு இதுக்கப்புறமாவே என்னோட புருஷன் மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க, உங்களை பத்தின உண்மையா நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசவும் போறதில்ல இருக்கவும் போறதில்லன்னு சொல்லிட்டு வாங்க அர்ஜுன் போகலான்னு சொல்லிட்டு அர்ஜுனை கூட்டிட்டு போறாங்க. அப்போ போகிற அர்ஜுனும் திரும்பி பார்த்துட்டு தமிழை நக்கல் பண்ணிக்கிட்டே போறாங்க. அப்போ இதனால கடுப்பான தமிழோ ராகினி எதுக்காக இப்படி நடந்துக்கிறான்றதை சீக்கிரமா கண்டுபிடிச்சாகணும், அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுனை இதுக்கு மேலேயே நான் விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறியோட கத்திட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற சரஸ்வதியும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம முதல்ல ராகினி எதுக்காக இப்படி நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறமா தான் இந்த அர்ஜுனை ஏதாவது பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? மறுபடியுமே அர்ஜுன் எப்பவும் போலயே திட்டம் போட்டு அந்த முட்டாள் ராகினியை மறுபடியும் மறுபடியும் முட்டாளாக்கிட்டாங்க. இந்த ராகினியுமே இவ்வளவு படிச்சிருந்தாலும் முட்டாளுன்ற நிரூபிக்கிற விதமா அர்ஜுன் செய்யறது பண்றதுன்னு எல்லாத்தையுமே நம்பிட்டு அவங்களோட குடும்பத்தையே நம்பாம இருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தமிழ் எப்படிதான் ராகினிக்கு உண்மையை புரிய வைக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம இந்த முட்டாள் ராகினிக்கு எப்பதான் புத்தி வரும்? அடுத்து இந்த கேஸ்ல கோதையும் கோதை குடும்பமும் ஜெயிப்பாங்களா இல்லையா? அது மட்டும் இல்லாம தமிழ் அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்காக என்னதான் பண்ண போறாங்க? அடுத்து என்ன நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுது? அர்ஜுன் அடுத்து என்னென்ன சதித்திட்டெல்லாம் தீட்டி மறுபடியுமே ராகினியை தன்னோட பக்கம் வச்சுக்க போறாங்க? இது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.